வணக்கம் மக்களே, welcome to Tamil factory. இந்த வீடியோ நாம எப்பவுமே பார்க்கும் பதிவு மாதிரி கிடையாது. இது ரொம்பவே வித்தியாசமானது. குறிப்பா சொல்லணும்னா இது தமிழ் ஃபேக்டரியின் story time. இந்த பதிவில் ரெண்டு வித்தியாசமான மாயாஜால கதைகளை அழகிய தமிழ் நடையில பார்க்க போறோம். நீங்க என்ன வேலை செஞ்சுக்கிட்டு இருந்தாலும் சரி, அப்படியே ஹெட்செட்டை மாட்டிக்கோங்க. இது நீங்க ஆடியோ புக்காக கன்சிடர் பண்ணாலும் சரி, இல்லை விஷுவலாக பார்த்தாலும் சரி, இது ஒரு ஃபீல் குட்டான எக்ஸ்பீரியன்ஸை கண்டிப்பாக உங்களுக்கு கொடுக்கும். டிலே பண்ணாம வீடியோக்குள்ள போகலாம். இது தமிழ் ஃபேக்டரியின் story time. முதல் கதை, வாழ்க்கை ரகசியம். மருகு முனிவர் அடர்ந்த வனப்பகுதியில் கொடிய மிருகங்களைக் கண்டு சிறிதும் அஞ்சாமல் மூலிகைகளை தேடி பறித்து கொண்டிருந்தார். 12 வயதில் வீட்டை துறந்து காட்டிற்குள் வந்தவர். சருகு முனிவரான குரு உதவியால் அவரது ஆசிரமத்தில் முறையாக கடவுளை காணும் நிலையை நோக்கி தவமிருக்கும் முறைகளை கற்றார். குரு சமாதி நிலை அடைந்த பிறகு குரு நிலைக்கு உயர்ந்தவர். குருவை விட ஆன்மீக சாதனை புரிந்து மோட்சம் அடைய வேண்டும், சமாதி நிலை அடைய வேண்டும் என்பதை விட இந்த பூமியில் பிறக்கும் மனிதர்கள் முதுமையடையாமல் இளமையாகவே வாழ மூலிகை கண்டுபிடிக்க வேண்டும், அதற்கு தம்மை வைத்தே சோதிக்க வேண்டும் என பல சோதனைகளை செய்து வந்தார். உதவிக்கு சீடர்கள் யாரையும் அழைத்து செல்வதில்லை. சீடர்களிடம் தமது ஆராய்ச்சியை பற்றி கூறாமல் அவர்களுக்கு கற்றுத்தர வேண்டிய ஆன்மீக பாடங்களை மட்டுமே முறையாக கற்றுத்தந்துவிட்டு மற்ற நேரங்களில் மூலிகை பறிக்கவும் பரிசோதிக்கவும் வேலைகளை பார்க்கவும் வேகமாக இயங்கிக் கொண்டிருந்தார். ஒரு நாள் மிகவும் வயதான தோற்றமுடைய முதியவர் ஒருவர் முனிவரிடம் வந்து, நான் இந்த காட்டில் வாழும் காட்டுவாசி, தங்களை குருவாக எண்ணி வந்துள்ளேன், என்னை சிஷ்யனாக ஏற்றுக்கொள்ளுங்கள் என கூற, இன்றோ நாளையோ என வாழ்நாளை எண்ணிக்கொண்டிருக்கும் உனக்கு கற்றுத்தர இயலாது, இறந்து பிறந்து வா, அப்போது பார்க்கலாம் என சற்று ஆணவத்துடன் முனிவர் கூற, அதற்கு அந்த முதியவரோ, எதற்கும் நன்றாக யோசித்து வையுங்கள், என்னுடைய உதவி தங்களுக்கு தேவைப்படலாம், நாளை வருகிறேன் என்று கூறி சென்ற பின் இரவு உறக்கம் பிடிபடாமல் இந்த மனிதர் நமக்கு எவ்வாறு உதவ முடியும் என ஆழ்ந்து யோசித்தார் மருகு முனிவர்.
முனிவர் எதிர்பார்த்தது போலவே முதல் நாள் வந்த முதியவர் மறுநாளும் வந்தார். வந்தவர் கையில் உணவு பொட்டலம் இருந்தது. முனிவரிடம் கொடுத்தவுடன் வாங்கி சுவைத்தவருக்கு பொறி தட்டியது. இவரை நமது சமையல்காரராக வேலையில் அமர்த்திவிடலாம், தேவாமிர்தம் போல் உணவு சமைத்துள்ளாரே என முடிவு செய்தவர், இன்று முதல் எனக்கு சமைத்து கொடுத்தால் ஒரு வருடம் சென்ற பின் உங்களை சிஷ்யனாக ஏற்கிறேன் என வாக்கு கொடுத்த பின் அடுத்த நொடியே முதியவர் சமைக்க ஏற்பாடுகளை செய்ய ஆரம்பித்து விட்டார். முதியவர் சமைத்த உணவை ரசித்து ருசித்து உண்ட முனிவரின் உடல் 10 வயது குறைந்தது போல் காட்சியளித்ததோடு முன்பிருந்த சோர்வும் விலகி போயிருந்தது. முதியவர் மீது முனிவருக்கு மதிப்பும் கூடியிருந்தது. ஒரு நாள், அடுப்பெரிக்க விறகு தீர்ந்துவிட்டது, வயதான என்னால் விறகெடுத்து வர முடியவில்லை, நீங்களே காட்டிற்குள் சென்றுவிட்டு ஆசிரமம் வரும்போது விறகு கொண்டு வாருங்களேன் என பெரியவர் கூறியதும் முனிவருக்கு கோபம் பொத்து கொண்டு வந்தது. என்னை யார் என்று நினைத்து பேசுகிறாய்? விறகு வெட்டுபவனைப் போலவா நான் தெரிகிறேன்? இன்னொரு முறை இவ்வாறு சொன்னாய் என்றால் சபித்து விடுவேன், சாம்பலாகி விடுவாய், ஜாக்கிரதை என்று கடிந்து கொண்ட முனிவரை பார்த்து சிரித்தார் முதியவர். அடுத்த நொடி பக்கத்தில் இருந்த மரத்திலிருந்து காய்ந்து போன கிளை முறிந்து கீழே விழுந்தது. தன்னுடைய செயலால் தான் விழுந்தது போல் முகபாவனை செய்து முதியவர் அந்த விறகை கொண்டு வர முனிவர் அதை பார்த்து சற்றே அதிர்ந்தார். இந்த மனிதர் மந்திரவாதியாக இருக்க வேண்டும், இல்லை என்றால் வேண்டும் என்பது உடனே இவருக்கு கிடைக்காது. கொஞ்சம் ரகசியமாக இவரை கண்காணிக்க வேண்டும் என்று நினைத்தவாறு காட்டிற்குள் மூலிகை தேடி சென்று விட்டார். இரவு பசியுடன் ஆசிரமம் திரும்பியவருக்கு அடுப்பருகினில் உணவு பானை இல்லாததோடு முதியவரையும் காணாதது கண்டு சற்று முற்றும் தேடியவர் சோர்வு நீங்க இளைப்பாற படுக்கைக்கு சென்றபோதுதான் தன் படுக்கையில் ஓர் இளைஞன் படுத்து உறங்குவதைக் கண்டு கோபம் பொத்து கொண்டு வந்தது. தன் கையில் இருந்த பிரம்பினால் அவனை தட்டி எழுப்பினார். என்னை மன்னித்து விடுங்கள், பெரிய தவறு நடந்துவிட்டது. தங்களுக்காக சமைத்த உணவை மத்தில் கிளறி விடுவதற்கு பதிலாக அடுப்பில் எரிந்து கொண்டிருந்த விறகை எடுத்து கிளறிவிட்டேன். உணவு முழுவதும் சாம்பலால் கலந்துவிட்டது. நீங்கள் சபித்து விடுவீர்கள் என பயந்து அனைத்தையும் நானே சாப்பிட்டு விட்டேன். உண்ட மயக்கத்தில் தங்களுடைய படுக்கையில் படுத்து கொண்டேன் என்றவரை அடி முதல் முடிவரை உற்று நோக்கினார் முனிவர். அழகான இளமை தோற்றத்தில் முதியவர் இருந்ததைக் கண்டு வியந்து பார்த்து புரிந்து கொண்டவர் தான் தேடியது கிடைத்த மகிழ்ச்சியில் விறகு விழுந்த மரத்தடிக்கு ஓடினார். மரத்தை மேலும் கீழும் பார்த்தார், தொட்டு வணங்கினார், ஆலிங்கனமும் செய்தார். புத்தருக்கு போதி மரம் போல் முனிவருக்கு அந்த மரம் காட்சியளித்தது. அவர் பல ஆண்டுகளாக தேடிய அதிசய மூலிகை மருந்தே இந்த மரம்தான்.
என்பதை புரிந்தவர் இளைஞரான முதியவரை திரும்பி பார்த்தபோது அவர் அங்கு இல்லை. இந்த கதையிலிருந்து நாம எடுத்துக்க வேண்டிய விஷயம் என்னன்னா, சில நேரம் நமக்கு தேவையான விஷயங்களை நாம எங்கெங்கோ தேடிக்கிட்டு இருப்போம். ஆனா அது நம்ம பக்கத்திலே இருக்கிறது நமக்கு நிறைய நேரங்கள்ல தெரியறது கிடையாது. அதனால தேடுதலை எப்போதும் விட்டுறாதீங்க. இரண்டாம் கதை, மாய பிச்சை பாத்திரம். அரண்மனைக்கு வெளியே அமைச்சருடன் நின்று கொண்டிருந்த பேரரசர் தெருவில் ஒரு பிச்சைக்கார துறவி செல்வதை பார்த்தார். துறவி இவர்களை பார்த்தாலும் கண்டு கொள்ளாமல் தன் போக்கில் சென்று கொண்டிருந்தார். அதை கவனித்த அமைச்சரோ, பார்த்தீர்களா பேரரசே, அந்த பிச்சைக்கார துறவிக்கு என்ன ஒரு திமிர்! நீங்கள் இங்கே நின்று கொண்டிருப்பதை பார்த்தும் கூட கண்டு கொள்ளாமல் சென்று கொண்டிருக்கிறார். சாதாரண பிச்சைக்காரர்களாக இருந்தால் இந்நேரம் உங்களிடம் ஓடோடி வந்து வணங்கி யாசகம் கேட்டிருப்பார்கள். பேரரசரிடம் பிச்சை கேட்க முடிவது எவ்வளவு பெரிய வாய்ப்பு! பொன்னும் பொருளும் ஏராளமாக கிடைக்குமே. அவர்களது வாழ்க்கை முழுதுக்கும் போதுமான செல்வம் கூட கிடைக்கலாம். அதன் மூலம் அவர்களது வாழ்க்கையே மாறிவிடும் என எண்ணி வருவார்கள். ஆனால் இவர் துறவியாக இருப்பதால் கண்டு கொள்ளாமல் போகிறார். பிச்சை கேட்காவிட்டாலும் பரவாயில்லை, நிற்பது பேரரசராயிற்றே, அவருக்கு மரியாதை செலுத்திவிட்டு போகலாமே என்கிற எண்ணம் கூட இவருக்கு இல்லை. பாருங்களேன், துறவிகள் என்றாலே இப்படித்தான் திமிர் பிடித்தவர்களாக இருப்பார்கள். என்னவோ இந்த உலகமே அவர்களுக்கு அடிமை என்கிற மாதிரி நினைப்பு. சில துறவிகள் தங்களை கடவுளுக்கு இணையாகவே எண்ணிக்கொள்வார்கள். இன்னும் சில துறவிகளுக்கோ தாங்கள்தான் கடவுளை விட பெரியவர்கள் என்கிற நினைப்பு கூட உண்டு. இவரும் அப்படிப்பட்டவராக தான் இருப்பார் என்றார் அமைச்சர். அமைச்சர் அறிவாளிதான், ஆனால் பொறாமை பிடித்தவர். மற்றவர்கள் மீது கோல் சொல்வதை வழக்கமாக கொண்டிருப்பவர். மற்றவர்களை மட்டம் தட்டி பேசுவதன் மூலம் தன்னை உயர்ந்த அறிவாளியாக காட்டிக்கொள்ள முயற்சி செய்பவர். இது போன்ற கீழ்மையான குணங்கள் பலவும் அவரிடம் இருப்பது பேரரசருக்கு தெரியும். எனவே அவர் அமைச்சர் சொன்ன எதையுமே காதில் போட்டுக்கொள்ளவில்லை. மாறாக அரசர் கூறினார், துறவிகளுக்கு சாதாரண மக்களும் ஒன்றுதான், மன்னர்களும் ஒன்றுதான். அவர்கள் காசு பணத்தை வைத்தோ பதவிகளை வைத்தோ யாரையும் மதிப்பிட மாட்டார்கள். அவர்களை மிரட்டி பணிய வைக்கவும் எவராலும் முடியாது. தோல்வி காணாதவரும் பாதி உலகையே வென்றவருமான மகா சக்கரவர்த்தி அலெக்சாண்டரே இந்து சந்நியாசி தண்டாமிசிடம் இவ்விஷயத்தில் தோல்வியுறவில்லையா? நம் சந்நியாசிகள் கடவுள்களையும் பிற ஞானிகளையும் மட்டுமே வணங்குவார்கள். நம்மை போன்ற சாமானிய மனிதர்களை வணங்க மாட்டார்கள். நாம் தான் அவர்களை தேடி சென்று மரியாதை செலுத்த வேண்டுமே தவிர அவர்கள் நம்மை தேடி வர வேண்டும் என எதிர்பார்க்க கூடாது என்று சொல்லிவிட்டு பேரரசர் விரைந்து சென்று அந்த யாசகத் துறவியை வணங்கினார். துறவியும் அவருக்கு ஆசி வழங்கினார். அதன் பிறகு பேரரசர் அவரிடம், தங்களுக்கு ஏதேனும் காணிக்கை செலுத்த விரும்புகிறேன். தங்களுக்கு என்ன விருப்பமோ அதை கேளுங்கள், தருகிறேன் என்றார். யாசகத்துறவி சிரித்தார். துறவிக்கு என்ன விருப்பங்கள் இருக்கும்? விருப்பங்களையும் ஆசைகளையும் துறந்தால்தானே துறவியாக முடியும். அது சரிதான். இருந்தாலும் தங்களின் தேவைக்கு ஏற்ப ஏதேனும் விருப்பங்கள் இருக்கலாம் அல்லவா? எனக்கு எந்த விருப்பங்களும் இல்லை. ஆனால் எனது பிச்சை பாத்திரத்திற்கு ஒரு ஆசை இருக்கிறது. அது நிறையும்படியாக எவரேனும் பிச்சையிட மாட்டார்களா என்பதுதான் அதன் ஆசை. உங்களால் அந்த ஆசையை நிறைவேற்ற இயலுமாயின் செய்யுங்கள் என்று தனது பிச்சை பாத்திரத்தை நீட்டினார் துறவி. அடப்பாவமே, இந்த பாத்திரம் நிரம்பும் அளவுக்கு கூட உங்களுக்கு யாரும் இதுவரை பிச்சையிடவில்லையா? அவ்வளவு கருமிகளாகவா இருக்கிறார்கள் மக்கள்? சரி, நான் இந்த பாத்திரம் நிறையும் அளவிற்கு பொற்காசுகளையே அளிக்கிறேன் என்றார் பேரரசர். அது உங்களால் இயலுமா என ஒரு முறைக்கு இருமுறை நன்கு சிந்தித்துவிட்டு பிறகு அதை செய்ய முயன்றால் போதும் என எச்சரித்தார் துறவி. நான் இந்த நாட்டின் பேரரசன். உங்களுடைய பிச்சை பாத்திரத்தை 1000 முறை நிரப்பும் அளவிற்கு கூட என்னிடம் பொன்னும் நவரத்தினங்களும் இருக்கின்றன என்று சொல்லிவிட்டு பணியாட்களை அழைத்து கஜானாவில் இருந்து ஒரு படி தங்க காசுகளை கொண்டு வரும்படி பணித்தார் அரசர். அவ்வாறே அவர்களும் சென்று ஒரு படி காசுகளை எடுத்து வந்தனர். அவர்கள் அதை பிச்சை பாத்திரத்தில் போட போட பாத்திரத்திற்குள் அதன் அளவு குறைந்து கொண்டே வந்தது. படிக்காசுகள் முழுவதையும் போட்டும் பாத்திரம் நிறையவில்லை. இது என்ன மாயம் என பேரரசர், அமைச்சர், பணியாட்கள் என அனைவரும் அதிர்ந்தனர். மீண்டும் கஜானாவில் இருந்து ஒரு பக்கா தங்க காசுகளை கொண்டு வருமாறு பணித்தார் பேரரசர். பணியாட்கள் ஒரு பக்கா தங்க காசை கொண்டு வந்து போட்டனர். அப்போதும் அந்த பிச்சை பாத்திரம் நிரம்பவில்லை. அடுத்ததாக ஒரு வல்லம் தங்க காசுகள் கொண்டு வரப்பட்டது. அதுவும் பிச்சை பாத்திரத்தை நிறைக்கவில்லை. பிறகு ஒரு பறை தங்க காசுகளை தோளில் சுமந்து வந்து கொட்டினர் பணியாட்கள். அப்பொழுதும் பிச்சை பாத்திரத்தில் அது கால் பாகத்திற்கே இருந்தது. பேரரசே, இதில் ஏதோ சூழ்ச்சி இருக்கிறது. இவன் கபட சந்நியாசி. மேலும் இவன் ஒரு துர்மந்திரவாதி என்று தோன்றுகிறது. இவன் அரண்மனை கஜானா முழுவதையும் காலியாக்கி விடுவான். இதோடு நிறுத்திவிடலாம் என பேரரசரின் காதில் அமைச்சர் முணுமுணுத்தார்.
இல்லை, நான் அவருக்கு வாக்களித்து விட்டேன். கொடுத்த வாக்கிலிருந்து பின்வாங்க இயலாது. எனவே இன்னும் என்னவெல்லாம் இருக்கிறதோ அனைத்தையும் கொண்டு வாருங்கள் என்றார் அரசர். தங்கம், வெள்ளி காசுகள் மற்றும் நகைகள், வைரம், வைடூரியம், முத்து, பவளம், மரகதம், மாணிக்கம், கோமேதகம், புஷ்பராகம், நீலம் ஆகிய நவ ரத்தினங்கள் அனைத்தும் மூட்டை மூட்டையாக முதுகுகளில் சுமந்து வந்து கொட்டப்பட்டன. கஜானா முழுவதும் காலியாகியும் அந்த பிச்சை பாத்திரம் நிரம்பவே இல்லை. பேரரசர் வேறு வழியில்லாமல் தனது தோல்வியை ஒப்புக்கொள்ள வேண்டியதாகியது. இனி உங்களுக்கு பிச்சையிடுவதற்கு என்னிடம் வேறேதும் இல்லை பெரியவரே என்று கூறிவிட்டு, தாங்கள் யார், மந்திரவாதியா என்று கேட்டார் மன்னர். நான் ஒரு முனிவன். மக்களிடம் யாசகம் வாங்கி உண்டு ஊர் ஊராக திரிந்து மக்களுக்கு போதனை செய்யும் சாதாரண பரதேசி என்றார் பிச்சைக்கார துறவி. இது மிக பெரும் மாய பாத்திரமாக இருக்கிறதே. இவ்வளவு சிறியதாக இருக்கிற இந்த பாத்திரம் அரண்மனை கஜானாவையே விழுங்கிய பின்னும் இன்னும் நிறையவில்லையே. அது எப்படி? அது உங்களின் மாயமா அல்லது இந்த பாத்திரத்தின் மந்திர சக்தியா? அரசே, இது அதிசய பொருளோ மாய மந்திரத்தால் செய்யப்பட்டதோ அல்ல. நன்றாய் கவனியுங்கள். இது மனிதரின் மனதால் செய்யப்பட்ட பாத்திரம் அப்படின்னு முனிவர் சொல்ல இந்த கதையும் நிறைவு பெறுது. இந்த கதை சொல்லும் கருத்தா நாம எடுத்துக்க வேண்டியது என்னன்னா, மனித மனதில் ஏற்படும் தேவைகளுக்கு முடிவே கிடையாது. ஸோ போதுமென்ற மனமே பொன் செய்யும் மருந்து. இந்த மாதிரி ரேண்டமான ஸ்டோரிஸை சொல்றது நம்ம சேனலுக்கு ரொம்பவே புதுசு. இந்த மாதிரியான சுவாரஸ்யமான கதைகள் கேட்பதில் உங்களுக்கு ஆர்வம் இருந்துச்சுன்னா இந்த வீடியோவுக்கு ஒரு லைக்கை கொடுங்க. உங்களுக்கு பிடிச்சிருக்கிற பட்சத்தில் தான் இந்த மாதிரி புது முயற்சிகள் செய்ய எங்களுக்கு அது உந்துதலாக இருக்கும். ஹோப் இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நம்புகிறேன். இதே மாதிரி நம்ம சேனலில் போட்ட வீடியோஸை பார்த்து சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணிட்டு வர எல்லா நண்பர்களுக்கும் மிகப்பெரிய நன்றிகள். ஃபைனலி இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். என்ன மாதிரியான புது புது டாபிக்ஸ்லாம் பார்க்கணும்னு விருப்பப்படுறீங்களோ அதை கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். அண்ட் then இதே மாதிரி பல இன்ட்ரெஸ்டிங்கான, இன்ஃபர்மேட்டிவான, எக்ஸைட்மெண்ட்டான, என்டர்டைன்மெண்ட்டான வீடியோஸோட உங்களை சந்திக்கும் வரை விடைபெறுவது tamil factory. நன்றி.